அனைவருக்கும் வணக்கம். இது 4ஆம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல், அலகு 4, பனிமலை பயணம் ஆராய்ந்திட வேண்டும். பத்தியில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுவேன். இந்த பத்தியில் இருக்கிற பிழையை நீக்கி எழுதுறோம். தேனார் குழலி பந்து விளையாடி கொண்டிருந்தால் திடீரென பந்தை காணவில்லை, சோர்ந்து உட்கார்ந்திருந்தாள். இது உட்கார்ந்தாள். திடீரென எலி வலைக்குள் இருந்து பந்து வெளியே வந்தனன்னு இருக்கு, இது வந்ததுன்னு எழுதுறோம். பந்தும் எலியும் முன்பின் வருவதை கண்ட தேனார் குழலி வியந்து போனார்கள். இது வியந்து போனாள். அவள் பந்தை கண்டதும் மனம் மகிழ்ந்தான் இருக்கு, அவள் பெண்ணு மனம் மகிழ்ந்தாள். தேனார் குழலி பந்தை போல் துள்ளி குதித்தனர்னு இருக்கு, குதித்தாள்னு எழுதுறோம். இதுதான் இங்கே நம்ம கரெக்ட் பண்ணி எழுதுறோம். தேனார் குழலி பந்து விளையாடி கொண்டிருந்தால் திடீரென பந்தை காணவில்லை, சோர்ந்து உட்கார்ந்தால். திடீரென எலி வலைக்குள் இருந்து பந்து வெளியே வந்தது. பந்தும் எலியும் முன்பின் வருவதைக் கண்ட தேனார் குழலி வியந்து போனாள். அவள் பந்தை கண்டதும் மனம் மகிழ்ந்தாள். தேனார் குழலி பந்தை போல துள்ளி குதித்தாள். அடுத்து தொடரை படிப்பேன், உரிய சொல்லை எழுதுவேன். செடியில் இருக்கும் நறுமணம் கொடுக்கும். செடியில் இருக்கிறது நறுமணம் கொடுக்கிறது பூ. துள்ளி குதித்து ஓடும் கொம்புகள் அழகாக இருக்கும், அது மான். இதன் பெயரில் தலை உண்டு, நீரில் இதுவும் வாழ்வதுண்டு. தலை இருக்கும், நீரில வாழும் அப்படின்னா அது முதலை. உடலில் புள்ளிகள் இருக்கும், இது வேகமாக ஓடும், அது சிறுத்தை. பயணத்திற்கு உதவும், பாலைவனத்தில் வாழும், அது ஒட்டகம். படிப்பேன், விடையளிப்பேன். கலை தன் நண்பன் வீட்டிற்கு சென்றான். அங்கு அவன் நண்பன் நீர் உள்ள வாளியில் நாணயம் விழுந்து விட்டது. அதை எடுக்க வேண்டும், ஆனால் கையை உள்ளே விடக்கூடாது, தண்ணீரையும் கீழே ஊற்றக்கூடாது, உன்னால் எடுக்க முடியுமா என்று கேட்டான். கலை சற்று நேரம் சிந்தித்தான். பிறகு வீட்டிற்குள் சென்றான். நண்பனின் அப்பாவிடம் எதையோ கேட்டான். அதை கொண்டு நாணயத்தை வெளியே எடுத்து விட்டான். கேள்வி என்னன்னா, நாணயம் எதில் விழுந்தது? நாணயம் நீர் நிரம்பிய வாளியில் விழுந்தது. கலை நாணயத்தை எவ்வாறு எடுத்திருப்பான்? அதாவது காந்தத்தை நூலில் கட்டி விட்டிருப்பான், அந்த நாணயம் அதில் ஒட்டிட்டு வந்துட்டு இருக்கும். அப்போ காந்தத்தை நூலில் கட்டி எடுத்திருப்பான். பாடல் வரிகளை தொடர்ந்து எழுதுவேன். இங்க பாடல் வரிகளை நம்ம தொடர்ந்து எழுதுறோம். திருவிழாவாம் திருவிழா, காட்டினிலே திருவிழா, குயில்கள் எல்லாம் பாட்டு பாட, முயல்கள் எல்லாம் தாளம் போட, குரங்குகள் எல்லாம் மேளம் கொட்ட, மயில்கள் எல்லாம் நடனம் ஆட, திருவிழாவாம் திருவிழா, காட்டினிலே திருவிழா. நிகழ்வை படிப்பேன், தீர்வினை எழுதுவேன். இங்கே முத்து, அவனுடைய அப்பா, அவனுடைய சித்தப்பா 3 பேரும் இருக்காங்க. இவங்க வெளியூருக்கு போயிட்டு வராங்க. இருட்டி போச்சு. இப்போ இவங்க வீட்டுக்கு போகணும். இங்க அவங்க குறுக்க ஒரு சிறிய ஓடை போகுது, அது மேல ஒரு சின்ன பாலம் இருக்கு. அந்த பாலத்து வழியா ஒருத்தர் மட்டும் தான் போக முடியும். கிட்ட ஒரு கைவிளக்கு தான் இருக்குது. அதை அவங்க கண்டிப்பா பயன்படுத்தியே ஆகணும். அப்ப எப்படி அவங்க இந்த பாலத்தை 3 பேரும் கடந்து போயிருப்பாங்க அப்படின்னு நம்ம சிந்திச்சு விடையளிக்க சொல்றாங்க. அப்ப இவங்க என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, முத்துவும் அவருடைய சித்தப்பாவோ இல்ல அப்பாவோ இல்ல சித்தப்பான்னு வச்சுக்கலாம், முத்துவும் அவருடைய சித்தப்பாவும் போவாங்க. எப்படின்னா, சித்தப்பா முத்துவை தூக்கிப்பார். ஏன்னா முத்து ரொம்ப சின்ன பையன், அவனை தூக்கிப்பார். தூக்கிட்டு நடந்து போகும்போது ஒருத்தர் தானே நடந்து போறாங்க, தூக்கிக்கிட்டு அவர் நடந்து போவாரு, கைவிளக்கு எடுத்துக்கிட்டு நடந்து போவார். இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறமா அவரு முத்து கிட்ட அந்த கைவிளக்கை திரும்ப கொடுத்து அனுப்புவார்.
முத்து அந்த கைவிளக்கை எடுத்துட்டு இங்க வருவான். வந்து அவனுடைய அப்பா கிட்ட கொடுப்பான். அவனுடைய அப்பா வந்து முத்துவை தூக்கிக்கிட்டு அந்த கைவிளக்கை எடுத்துக்கிட்டு போவாங்க. ஆக 3 பேரும் அந்த பாலத்தை கடந்து போயிடுவாங்க. அதுதான் இங்க எழுதியிருக்கேன். முதலில் சித்தப்பா முத்துவை தூக்கி கொண்டு கைவிளக்குடன் பாலத்தில் நடந்து சென்றிருப்பார். பின்பு முத்து மட்டும் கைவிளக்குடன் திரும்ப அவன் அப்பாவிடம் வருவான். பின்பு முத்துவின் அப்பா முத்துவை தூக்கி கொண்டு கைவிளக்குடன் பாலம் கடந்து செல்வார். இவ்வாறு மூவரும் பாலம் கடந்திருப்பர், வீட்டிற்கு சென்றிருப்பர். புத்தகத்தை தேடி எழுதுவோம். புத்தகத்திலிருந்து எடுத்து எழுதுறோம். காட்டில் வாழ்ந்த நண்பர்களில் பெயர்களை எழுதுக. நரி, மான், ஓநாய், வரிக்குதிரை ஆகியன நண்பர்களாய் வாழ்ந்தன. ஆற்றில் நீரின் வேகத்தினால் நடந்தது என்ன என்பதை எழுதுக. ஆற்றில் நீரின் வேகத்தினால் படகு ஒரு பக்கமாய் சாய்ந்தது. நரி முதலையிடம் கூறியதை எழுதுக. வழியில் பாம்பு கடித்தால் எங்களுக்கு விஷம் ஏறாமல் இருக்க நாங்கள் விஷமுறிவு செடிகளை தின்று வந்துள்ளோம். அதனால் எங்களை யார் கடித்தாலும் அல்லது நாங்கள் யாரை கடித்தாலும் அவர்கள் இறப்பது உறுதி என்று நரி முதலையிடம் கூறியது. இக்கதையில் உனக்கு பிடித்த விலங்கு பற்றி 2 வரிகள் எழுதுக. எனக்கு பிடித்த விலங்கு நரி. நரி புத்தி கூர்மையுடன் செயல்பட்டது. நரி தந்திரமாக பேசி நண்பர்களை முதலையிடமிருந்து காப்பாற்றியது. நாங்களே படிப்போம், எழுதுவோம். பனிமலை காடுக்கு செல்கிறோம், படகேறி செல்கிறோம், மூளையை கொண்டு சிந்தித்தோம், முதலிடமிருந்து தப்பித்தோம். பனிமலை காடும் வந்தது, சிறுத்தை விருந்து தந்தது, விருந்து உண்டு மகிழ்ந்தோம், காட்டிற்கு திரும்பி சென்றோம். விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். ஆஹா, நல்ல விருந்து, இன்றைக்கு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதுதான். கவனமாக கேளுங்கள். இப்படித்தான் ஒரு முதலை கடந்த வாரம் எங்களை போன்ற விலங்குகளை அடித்து சாப்பிட்டது. பிறகென்ன, செரிமானம் ஆகாமல் இறந்தே போய்விட்டது. அதற்கு தயார் என்றால் நீங்கள் தாராளமாக எங்களை சாப்பிடுங்கள். அப்புறம் என்னவாயிற்று? உங்களை தின்றால் நான் இறந்து விடுவேனா? அதை பிறகு பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது பசிக்கிறது, இதோ சாப்பிடப் போகிறேன். இந்த மாதிரி படிச்சுட்டு படித்த நேரத்தை நம்ம இங்கே கீழே குறித்து வைக்கிறோம். ஒவ்வொரு முறையும் படிச்சுட்டு நம்ம நேரத்தை கீழே குறித்து வைக்கணும். கதையில் எனக்கு பிடித்ததை எழுதுவேன், ஆராய்ந்திட வேண்டும். கதை மாந்தர்களின் பெயர்கள் மன்னர், குதிரை, நாய், கிராமத்து மக்கள். உனக்கு பிடித்த கதை மாந்தர் யார், ஏன் எழுதுக. எனக்கு பிடித்த கதை மாந்தர் நாய். உண்மையை புரிந்து கொண்டது, தனது தவற்றினை நினைத்து வருந்தியது, ஆராயாமல் முடிவெடுத்ததால் தான் தனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டு விட்டது என எண்ணி மனம் வருந்தியது. இதுதான் அந்த கதைக்கான காரணம். ஏனென்றால் தவறு செய்வது நினைத்து, அதாவது தவறு செய்தது நினைத்து மனம் வருந்துதல் பெரியது, இல்லை மனம் வருந்தியது. நானே செய்வேன். படகில் பயணம் செய்தவர்களின் பெயர்களை மட்டும் டிக் குறியிடுக. நரி, மான், வரிக்குதிரை, ஓநாய் இவங்க 4 பேர் தான் படகுல வந்து பயணம் செஞ்சாங்க. தொடரில் உள்ள எதிர்ச்சொற்களை எடுத்து எழுதுக. இந்த தொடரில் வந்து முன்னே பின்னே, அமர்ந்திருந்தது நின்றிருந்தது, அதாவது அமர்ந்திருந்தார் நின்றிருந்தார், இதுவும் வந்து எதிர்ச்சொல்லுதான். பிழைகளை திருத்தி எழுதுக. காவலர் மன்னர் கூறியதை செய்தார்கள், முதலையை கண்டதும் மீன்கள் ஓடியது. இதுல வந்து காவலர்கள் மன்னர் கூறியதை செய்தார்கள்.
முதலையை கண்டதும் மீன்கள் ஓடின. இது வந்து இல்லைன்னா காவலன் மன்னன் கூறியதை செய்தான் வரணும். அப்படி இல்லைன்னா காவலர்கள் மன்னர் கூறியதை செய்தார்கள். முதலையை கண்டதும் மீன்கள் ஓடின. 3 சொற்களையும் கொண்ட சொற்றொடரை குறிப்பிடுக. அதாவது மன்னர், குதிரை, பயணம். இந்த 3 சொற்களும் அமைந்த சொற்றொடர் எதுனா மன்னர் குதிரையில் பயணம் செய்தார். இதுதான். தொடர்களின் சரியான வரிசையை தேர்ந்தெடுக்க. இதுல சரியான வரிசை வந்து முதல்ல இது சிறுத்தை நண்பர்களை பனிமலை காட்டின் திருவிழாக்கு அழைத்தது. அடுத்து வந்து நண்பர்கள் படகில் சென்றபோது முதலை அவர்களை தனது உணவாக்க நினைத்தது. அடுத்து நரி தந்திரமாக பேசி நண்பர்களை முதலையிடமிருந்து காப்பாற்றியது. கடைசியாக நண்பர்கள் பனிமலை காட்டின் திருவிழாவிற்கு சென்று மகிழ்ந்தனர். இதுதான் வந்து வரிசை. இல்ல 3 2 4 1 3 2 4 1. அப்போ இந்த ஈ தான் சரியானது. ஒருமை பன்மை பிழைகளை நீக்கி எழுதுக. ஒரு மரத்தில் தேன்கூடு ஒன்று தொங்கின, தொங்கினு இருக்கு, அது தொங்கியது. ஒரு மரத்தில் தேன்கூடு ஒன்று தொங்கியது. தேனீக்கள் தேனை தேடி பறந்தது, பறந்தது. தேனீக்கள் வரும்போது பறந்தன. தேனீக்கள் தேனை தேடி பறந்தன. அவை பூக்களை கண்டு தேனை உறிஞ்சியது. அவை பூக்களை கண்டு தேனை உறிஞ்சின. அவை எனும்போது பன்மை, அப்போ உறிஞ்சின, உறிஞ்சினதான் வரும். அவை பூக்களை கண்டு தேனை உறிஞ்சின. படித்து விடையளிக்க. போலியோ சொட்டு மருந்து முகாம். போலியோ சொட்டு மருந்து முகாம் நடக்குது ஜனவரி 17 புதன்கிழமை. அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலைகள், அங்கன்வாடி மையங்கள், சத்துணவு மையங்கள், பள்ளிகள், பேருந்து நிலையங்கள், விமான நிலையங்கள், தொடர்வண்டி நிலையங்கள், இதெல்லாம் வந்து எந்தெந்த இடத்துல நடக்குது அப்படின்றது லொகேஷன். 5 வயதிற்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் கொடுக்கப்படும். எந்த குழந்தைகளுக்கான 5 வயதிற்குட்பட்ட குழந்தைகள். நேரம் வந்து காலைல 7 மணிலிருந்து மாலை 5 மணி வரைக்கும். இதுல என்ன வாசகம் அப்படின்னா உடல் குறைபாடு இல்லா உலகத்தை உருவாக்கும் அப்படின்ற ஒரு வாசகம் கொடுத்திருக்காங்க. சரியானதை டிக் குறியிடுக. போலியோ சொட்டு மருந்து டேஷ். போலியோ சொட்டு மருந்து எதுக்காக? போலியோ என்னும் நோயிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கிறது. அது சரியா தவறா என எழுதுக. குமரன் தன் 6 வயது மகளை போலியோ சொட்டு மருந்து கொடுக்க அழைத்து செல்கிறார். போலியோ சொட்டு மருந்து முகாமில் சொட்டு மருந்து கொடுப்பார்களா, கொடுக்க மாட்டார்களா, ஏன் என எழுதுக. பதில் வந்து கொடுக்க மாட்டார்கள். ஏன்னா அவர் மகளுக்கு 6 வயது ஆகிறது. 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு மட்டும்தான் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படும். போலியோ சொட்டு மருந்து கொடுக்கும் நாள் அன்று வான்மதி தன் குழந்தையுடன் தொடர்வண்டி பயணம் செய்து கொண்டிருந்தார். அவர் எங்கே தன் குழந்தைக்கு சொட்டு மருந்து கொடுத்திருப்பார்? அவர் தொடர்வண்டியில பயணம் செய்திருக்காருன்னா தொடர்வண்டி நிலையத்தில் அவர் சொட்டு மருந்து கொடுத்திருப்பாரு. அறிவிப்பில் உள்ள முழக்கத்தொடரை எழுதுக. அறிவிப்பில் என்ன முழக்கத்தொடர் இருக்குன்னா உடல் குறைபாடு இல்லா உலகத்தை உருவாக்குவோம். சரியான சொல்லை தேர்ந்தெடுத்திடுக. போலியோ சொட்டு மருந்தை கொடுத்திடுவோம், குழந்தைகளை காத்திடுவோம். ஐ செய்யலாமே. அடுத்து என்ன நடந்திருக்கும் வரைந்து எழுதுவோமா? இங்க முட்டை இருக்கு, முட்டை ஓடு விரிசல் விடுது, விரிசல் விட்டு கிராக் கிராக்னு சவுண்டு வருது, கிராக் கிராக் அப்படின்னு விரிசல் விட்டுருக்கு. அடுத்து என்ன நடந்திருக்கும்? இந்த முட்டை ஓடு உடஞ்சி உள்ள இருந்து கோழி குஞ்சு வெளியே வந்திருக்கும், கீச் கீச்சுன்னு சத்தம் போட்டிருக்கும். முட்டை ஓடு உடைந்து உள்ளே இருந்து கோழி குஞ்சு வெளியே வந்தது. அதன் பெயர் டிக்கா. ஏன்னா கீழே வந்து டிக்காவை பத்தி கொடுத்துருக்காங்க, அதனால இங்க நான் அதன் பெயர் டிக்கா அப்படின்னு எழுதியிருக்கேன். டிக்கா என்ன செய்தது எழுதலாமே. டிக்கா வந்து உணவு தேடி அலைந்தது. டிக்கா புழுவை கொத்தியது.
புழுவை பிடித்து இழுத்தது. ஆ, இது எலியின் வால் என கண்டு அஞ்சியது. டிக்கா சுற்றுலா சென்று பார்த்த இடத்தில் விடுபட்டது என்ன வரைவோமா? இங்க படங்களை நம்ம வரைகிறோம். டிக்கா ஒரு நாள் தன் குடும்பத்துடன் பண்ணைக்கு சென்றது. அங்கு குடிக்க வைத்திருந்த தண்ணீர் தொட்டியில் பன்றிக்குட்டி குளித்து கொண்டிருந்தது. அப்ப அந்த தண்ணீர் தொட்டியில பன்றிக்குட்டியை வரைகிறோம். அருகில் போட்டிருந்த மரங்களின் மேல் குதிரைகள் ஏறி நின்று கொண்டிருந்தன. இந்த மரத்து மேல குதிரைகளை வரைகிறோம். கொட்டிலின் கூரைகளில் குரங்குகள் சறுக்கிக் கொண்டு இருந்தன. இதை பார்த்த டிக்கா சிரித்தது. இந்த கூரை மேல குரங்குகளை வரைகிறோம். நீங்கள் பார்த்ததில் பிடித்த காட்சியை வரைந்து எழுதுங்களேன். இதுதான் நான் பார்த்த காட்சி. நான் பார்த்த காட்சி எனக்கு பிடித்த காட்சி. வீட்டு தோட்டத்தில் மாடு கட்டப்பட்டிருந்தது. அருகில் ஒரு மாமரம். மரத்தில் மாம்பழம் நிறைய இருந்தன. குரங்கு ஒன்று மரத்தில் அமர்ந்திருந்தது. கிளிகள் கீச் கீச் என குரல் எழுப்பி அங்கும் இங்கும் பறந்தன. இதை பார்த்து நான் ரசித்தேன். நன்றி.